வணக்கம். இந்தியா பாகிஸ்தான் இடையே ஒரு போர் உருவாகும் அபாயம் குறித்து தற்போது பரவலான கவலை நிலவுவது தெரிந்த விஷயம்தான். இந்நிலையில் இரு நாடுகளின் இராணுவ சக்தி என்ன, பாதுகாப்பு திறன்கள் என்னவென்று ஒப்பீடு செய்து பார்க்கலாம். மக்கள் தொகை மற்றும் இராணுவ வலிமை குறித்து ஆராயும் போது இந்தியாவின் மொத்த மக்கள் தொகை 140,90,28,296 உள்ளது. அதேவேளை பாகிஸ்தானின் மக்கள் தொகை 25,23,63,571 மட்டுமே உள்ளது. இரு நாடுகளின் மக்கள் தொகை அளவில் உள்ள வித்தியாசம் 115,67,64,725 உள்ளது. இது மக்கள் தொகை விஷயத்தில் இந்தியா எவ்வளவு முன்னிலையில் உள்ளதென்பதை தெளிவுபடுத்துகிறது. செயலில் உள்ள இராணுவத்தினரின் எண்ணிக்கை குறித்து பார்த்தால் இந்தியாவில் 14,55,000 பேர் இராணுவத்தில் பணியாற்றுகிறார்கள். அதேவேளை பாகிஸ்தானில் இந்த எண்ணிக்கை 6,54,000 பேர் மட்டுமேயாக உள்ளது. 8 லட்சத்திற்கும் அதிகமான வேறுபாடுள்ளது இரு நாடுகளுக்கும் இடையே இந்த விஷயத்தில். எனவே பாகிஸ்தானை விட 8 லட்சம் வீரர்களை அதிகமாக கொண்டுள்ள இந்தியா பெருமளவு முன்னிலையில் உள்ளது இந்த விஷயத்தில். ரிசர்வில் உள்ள வீரர்களின் எண்ணிக்கையில் இந்தியா 11,55,000 பேரையும் பாகிஸ்தான் 5,50,000 பேரையும் கொண்டுள்ளன. அந்த வகையில் 6,50,000 பேர் வேறுபாடுள்ளது இரு நாடுகளுக்கும் இடையே. அதாவது இந்தியா 6 லட்சம் வீரர்களை அதிகமாக கொண்டுள்ளது. துணை ராணுவ படைகளின் வலிமை குறித்து ஆய்வு செய்யும் போது இந்தியாவில் CRPF, BSF, ITBP, CISF, SSB உள்ளிட்ட படைகளிலாக 25,27,000 வீரர்கள் பணியாற்றுகிறார்கள். பாகிஸ்தானில் இந்த எண்ணிக்கை வெறும் 5 லட்சம் பேர் மட்டுமேயாக உள்ளது. பாகிஸ்தானை விட 20,27,000 துணை ராணுவ படை வீரர்களை அதிகமாக கொண்டுள்ளது இந்தியா. இந்த தரவுகள் இந்தியாவின் ராணுவ வலிமையில் உள்ள மிக பெரும் முன்னிலையை காட்டுகின்றன. விமானப்படை திறன் குறித்த விவரங்களை பார்த்தால் இந்தியாவின் மொத்த விமானப்படை வலிமை 2229 விமானங்களை கொண்டுள்ளதாகும். அதில் போர் விமானங்கள் 513 ஆகும். அவற்றில் Sukhoi 30, Rafale, Mirage 2000, Jaguar, Tejas போன்ற முன்னணி விமானங்கள் அடங்கும். பாகிஸ்தானின் மொத்த விமானப்படை வலிமை 1399 விமானங்களாகும். அதில் போர் விமானங்கள் 328 மட்டுமேயாகும். அவற்றுள் F-16, JF-17 Thunder, Mirage 3 போன்ற விமானங்கள் அடங்கும். நேரடி தாக்குதல் விமானங்களின் எண்ணிக்கையில் இந்தியா 130 விமானங்களை கொண்டுள்ளது. பாகிஸ்தான் அந்த பிரிவில் 90 விமானங்களை மட்டுமே கொண்டுள்ளது. போக்குவரத்து விமானங்களின் எண்ணிக்கையில் இந்தியா கணிசமான முன்னிலை வகிக்கிறது.
C-17 Globemaster, C-130J Super Hercules, IL-76 போன்ற 270 போக்குவரத்து விமானங்களை இந்தியா கொண்டுள்ளது. பாகிஸ்தானில் இந்த எண்ணிக்கை 64 மட்டுமேயாகும். அந்த வகையில் 830 விமானங்கள் வித்தியாசம் உள்ளது. அதாவது இந்தியாவிடம் பாகிஸ்தானை விட 830 விமானங்கள் அதிகமாக உள்ளன. ஹெலிகாப்டர்களின் வலிமை குறித்து ஆராயும் போது இந்தியா 899 ஹெலிகாப்டர்களை கொண்டுள்ளது. அவற்றுள் அப்பாச்சு, சினுக், Mi-17 போன்ற முன்னணி ஹெலிகாப்டர்கள் அடங்கும். பாகிஸ்தான் 373 ஹெலிகாப்டர்களை மட்டுமே கொண்டுள்ளது. அந்த வகையில் இந்தியாவிடம் பாகிஸ்தானை விட 526 ஹெலிகாப்டர்கள் அதிகமாக உள்ளன. இந்த வேறுபாடு இந்தியாவின் வலிமைக்கு முன்னால் பாகிஸ்தான் எவ்வளவு பின்தங்கியுள்ளது என்பதை காட்டுகிறது. தரைப்படை திறன் குறித்து பார்க்கும்போது இந்தியாவிடம் 4201 இராணுவ டாங்குகள் உள்ளன. அவற்றுள் அர்ஜுன், T-90S, T-72M1 போன்ற முன்னணி டாங்குகள் அடங்கும். பாகிஸ்தானில் இந்த எண்ணிக்கை 2627 மட்டுமாக உள்ளது. அவற்றில் அல்ஹாலித், T-80UD, VT-4 போன்ற டாங்குகள் அடங்கும். பேட்டில் டாங்குகள் விஷயத்தில் இந்தியா 1574 டாங்குகள் பாகிஸ்தானை விட அதிகமாக கொண்டுள்ளது. கவச வாகனங்களின் எண்ணிக்கையில் இந்தியா மிகப்பெரிய முன்னிலை வகிக்கிறது. இந்தியாவிடம் 1,48,594 கவச வாகனங்கள் உள்ளன. பாகிஸ்தானில் அந்த எண்ணிக்கை 17,516 மட்டுமேயாக உள்ளது. கடற்படை திறன் குறித்து ஆராயும் போது இந்தியாவிடம் உள்ள மொத்த போர்க்கப்பல்களின் எண்ணிக்கை 293 ஆகும். அதேவேளை பாகிஸ்தானில் அந்த எண்ணிக்கை 121 மட்டுமேயாக உள்ளது. பாகிஸ்தானை விட 172 கப்பல்கள் இந்தியாவிடம் அதிகமாக உள்ளன. விமானம் தாங்கி கப்பல்களின் எண்ணிக்கையில் இந்தியா 100% வலிமை முன்னிலை வகிக்கிறது. INS Vikramaditya, INS Vikrant ஆகிய 2 விமானம் தாங்கி கப்பல்களை இந்தியா கொண்டுள்ளது. பாகிஸ்தானிடம் அத்தகைய கப்பல்கள் எதுவும் இல்லை. நீர்மூழ்கி கப்பல்களின் எண்ணிக்கையில் இந்தியா 18 நீர்மூழ்கிகளை கொண்டுள்ளது. அவற்றுள் அரிஹந்த் வகுப்பு நீர்மூழ்கி கப்பல்கள் அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்களாகும். பாகிஸ்தானில் அந்த எண்ணிக்கை 8 மட்டுமேயாக உள்ளது. டெஸ்ட்ராயர்களின் எண்ணிக்கையில் இந்தியா 13 கப்பல்களை கொண்டுள்ளது. பாகிஸ்தானில் அத்தகைய கப்பல்கள் எதுவுமே இல்லை. ஏவுகணை திறன் குறித்து ஆராயும் போது இந்தியா மிகவும் முன்னிலையில் உள்ளதென்பது உலகம் அறிந்த விஷயமாகும். இந்தியாவின் மிக முக்கிய ஏவுகணைகளில் அக்னி தொடர், அக்னி 1 முதல் அக்னி 5 வரை, பிருத்வி தொடர், பிரம்மோஸ், நிர்பய், ஆகாஷ், MRSAM போன்றவை அடங்கும். பாகிஸ்தானின் முக்கிய ஏவுகணைகளில் ஷாகின் தொடர், கௌரி தொடர், பாபர் குரூஷ் அப்தாலி போன்றவை அடங்கும். அணு ஆயுத திறன் குறித்த விவரங்களை பார்க்கும்போது இந்தியா 150 முதல் 160 அணு ஆயுதங்களை கொண்டுள்ளதாக மதிப்பிடப்படுகிறது. அதோடு இந்தியா அந்த ஆயுதங்களை தரை, வான், கடல் ஆகிய 3 தளங்களில் இருந்தும் ஏவும் திறனை கொண்டுள்ளது. அதாவது இந்தியா நியூக்ளியர் ட்ரையாட் திறன் கொண்டுள்ள நாடாக உள்ளது. உலகில் வெகு சில நாடுகளிடம் மட்டுமே இந்த திறன் உள்ளது. பாகிஸ்தான் நியூக்ளியர் ட்ரையாட் திறனை கொண்டிருக்கவில்லை. பாகிஸ்தான் 160 முதல் 170 அணு ஆயுதங்களை கொண்டுள்ளதாக மதிப்பிடப்படுகிறது. அவை முக்கியமாக தரை மற்றும் வான் தளங்களில் இருந்து ஏவப்படும் திறன் கொண்டவையாகும்.
பாதுகாப்பு வரவு செலவு திட்டம் குறித்து ஆராயும் போது 2023-24 நிதியாண்டில் இந்தியாவின் பாதுகாப்பு நிதி 5.94 லட்சம் கோடி, அதாவது 72.6 பில்லியன் டாலராக உள்ளது. அது இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 2.1% ஆகும். பாகிஸ்தானின் 2023-24 ஆண்டுக்கான பாதுகாப்பு நிதி ஒதுக்கீடு 1.8 ட்ரில்லியன் பாகிஸ்தான் ரூபாய், அதாவது 6.5 பில்லியன் ஆகும். அது பாகிஸ்தானின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 2.5% அளவாகும். இராணுவ ஒப்பீட்டில் இந்தியா பாகிஸ்தானை விட மிகவும் முன்னிலை வகிக்கிறது என்பதை இந்த விவரங்கள் தெளிவாக்குகின்றன. இராணுவத்தினர் எண்ணிக்கையில் இந்தியா 2.2 மடங்கு அதிகமும், போர் விமானங்களின் எண்ணிக்கையில் 1.5 மடங்கு அதிகமும், டாங்குகளின் எண்ணிக்கையில் 1.6 மடங்கு அதிகமும், கடற்படை வலிமையில் 2.4 மடங்கு அதிகமும் கொண்டுள்ளது. இங்கு பார்த்தவை மிகச்சில மட்டும்தான். ஏவுகணை விஷயத்திலேயே இந்தியா எத்தனையோ வகையான ஏவுகணைகளை கொண்டுள்ளது. ஏவுகணை தொழில்நுட்பத்தில் இன்று இந்தியாவிற்கு நிகர் என்று சொல்ல வேண்டுமானால் ரஷ்யாவை மட்டும்தான் சொல்ல வேண்டும். அதுபோல் பல்வேறு தொழில்நுட்பங்களை சொந்தமாக உருவாக்கி வைத்துள்ளது பாரதம். பாகிஸ்தானை போல் சீனாவை போல் எதையும் வெளிப்படையாக சொல்லி விளம்பரம் தேடுவதில்லை நமது நாடு. மாறாக எதையுமே ரகசியமாக வைக்கக்கூடிய நாடாகும் நமது நாடு. அதனால் இங்கு நாம் பார்த்தவை 100ல் ஒரு பங்கு கூட இருக்காது என்பதுதான் உண்மையாகும். இந்தியாவின் வலிமை இன்று உலக வல்லரசுகளில் ஒன்று என்ற நிலையில் உள்ளது. அதனால் இந்த சூழலில் மிகச் சுருக்கமாக மட்டுமே நாம் பார்த்துள்ளோம். இது குறித்த விரிவான விவரங்களை உள்ளடக்கிய காணொளி தேவை என்றால் தெரியப்படுத்தவும். அப்படி இருக்கத்தான் பாகிஸ்தான் இந்தியாவை மிரட்டி பார்க்கிறது. இவை எல்லாவற்றுக்கும் மேலாக நமது இராணுவத்தின் மாவீரர்களின் மனோதிடம் இந்த உலகில் எவரையும் இணையாகச் சொல்ல முடியாத அளவு உறுதியானதாகும். நமது வீரர்களின் வீர தீரமும் போராட்ட வீரியமும் தேசப்பற்றும் தியாக மனப்பான்மையும் பாகிஸ்தான் அல்ல, அவர்களின் அப்பன் எவன் வந்தாலும் விரட்டி விரட்டி அடிக்கும் திறனை கொண்டுள்ளார்கள். அவர்களெல்லாம் இதற்கு முன்பு அளவான சுதந்திரம் மட்டுமே அளிக்கப்பட்டிருந்த இந்திய இராணுவ வீரர்களின் போராட்டத்தை தான் பார்த்துள்ளார்கள். அந்த நேரத்திலும் கூட நமது வீரர்களின் போராட்டத்திற்கு முன் தாக்குப்பிடிக்க முடியாமல் எதிரிகள் ஓடிய வரலாறு தான் உள்ளது. அப்படி இருக்க இன்று முழு சுதந்திரம் வழங்கப்பட்டுள்ள இந்திய இராணுவத்தின் அடியை ஒரு முறை பார்த்தால் பின்னர் இந்தியாவுடன் போர் என்று வார்த்தையால் சொல்லக்கூட தயங்குவார்கள். எனவே பாகிஸ்தானின் வீரவசனங்கள் எல்லாம் காணாமல் போய்விடும் என்பதுதான் உண்மையாகும். அதே நேரம் ஒரு போர் எனும்போது இரு நாடுகளுக்கும் கணிசமான சேதம் ஏற்படும் என்பதில் மாற்று கருத்தில்லை. எனவே போர் தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்றாகும். பாகிஸ்தானை பொறுத்தவரை அந்த நாட்டின் ஆட்சியாளரிடமோ இராணுவ தளபதியிடமோ இந்தியாவுடன் ஒரு போரை உருவாக்குங்கள், இந்தியா உங்களை அடித்து நொறுக்கும், பாகிஸ்தான் சிதைக்கப்படும், ஆனால் உங்களுக்கு என்ன, உங்களுக்கு லண்டனில் சொத்துக்களை வாங்கி தருகிறோம், நீங்கள் அங்கு தப்பிச் சென்று உல்லாசமாக வாழலாம், பாவப்பட்ட பாகிஸ்தான் மக்கள் தானே துன்பத்தை அனுபவிப்பார்கள், உங்களுக்கு இவ்வளவு பணமும் சொத்துக்களும் தருகிறோம் என்று ஏதேனும் ஒரு நாடு சொன்னால் போதும், அவர்கள் அதை கேட்டு உடனடியாக அந்த நாட்டை, அதாவது பாகிஸ்தானை அதல பாதாளத்தில் தயக்கமே இல்லாமல் தள்ளிவிடுவார்கள். ஆனால் நமது நாட்டின் விஷயம் அப்படியல்ல. நாம் இன்று உலகிலேயே அதிவேகத்தில் வளரும் பொருளாதாரத்தை கொண்டுள்ளோம். அடுத்த சூப்பர் பவராக வளர்ந்து வருகிறோம். உலகில் மிகுந்த மதிப்பை பெற்றுள்ளோம். இந்த முருகல் நிலையில் கூட இந்தியாவிற்கு உலக நாடுகள் அனைத்துமே ஆதரவு தெரிவித்துள்ளன. சவுதி அரேபியாவும் ஐக்கிய அரபு அமீரகமும் உட்பட உள்ள பல இஸ்லாமிய நாடுகளும் இந்தியாவிற்கு ஆதரவு தெரிவித்துள்ளன. உலக சக்திகளான America, Russia, Britain, France, Germany, Israel என்று அனைத்து நாடுகளும் வெளிப்படையாகவே தங்கள் ஆதரவை இந்தியாவிற்கு தெரிவித்துள்ளன. இந்த விஷயத்தில் இந்தியா எந்த விதமான நடவடிக்கை எடுத்தாலும் நாங்கள் இந்தியாவிற்கு ஆதரவாக உறுதுணையாக ஒத்துழைத்து நிற்போம் என்று கூறுகின்றன. இந்தியா பாகிஸ்தானுக்குள் புகுந்து தாக்கினால் நாங்கள் இந்தியாவுடன் இணைந்து போராடுவோம் என்று இஸ்ரேல் வெளிப்படையாகவே தெரிவித்துள்ளது. பிரான்சை பொறுத்தவரை சீனாவுடன் இந்தியாவிற்கு முருகல் நிலை நிலவிய போதே இந்திய இராணுவத்துடன் எங்கள் படைகளும் இணைந்து போராடும் என்று சொன்ன நாடாகும். அப்படி இருக்க இன்று இந்தியா வேண்டாம் என்று சொன்னால் தானே தவிர, நாம் விரும்பினால் நமது நட்பு நாடுகள் அவர்களே அடித்து நொறுக்கிவிட்டு செல்வார்கள். இந்தியாவை பொறுத்தவரை வளர்ச்சி பாதையில் 2047இல் வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கை நோக்கி பயணித்துக் கொண்டுள்ளோம். அதே நேரம் பாகிஸ்தானை பொறுத்தவரை உதவி கேட்பதற்காக ஒவ்வொரு நாட்டிற்கும் விமானம் ஏறி பயணித்துக் கொண்டுள்ளார்கள் அந்த நாட்டின் ஆட்சியாளர்கள். எனவே இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நிறைய வேறுபாடுகள் உள்ளன. இந்த நேரத்தில் நமது மக்கள் உணர்ச்சி வசப்பட தேவையில்லை. அதே நேரம் அத்தகைய ஒரு கொடூர தாக்குதலை நடத்திய கொடியவர்களை தீர்த்து கட்ட வேண்டும், அவர்களை இயக்கியவர்களை தண்டிக்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்தில்லை. அதற்கான சில வழிமுறைகள் உள்ளன. அதைத்தான் இந்திய அரசு இப்போது செய்து கொண்டுள்ளது. எந்த ஒரு போராக இருந்தாலும் முதலில் உலக நாடுகளின் ஆதரவை பெற வேண்டியது மிகவும் அவசியமாகும். அவ்வாறு உலக நாடுகளை நமக்கு ஆதரவாக திரட்டும் வேலையை செய்து கொண்டுள்ளது இந்தியா. அதை செய்த பிறகு நிச்சயம் எவனையும் விடப்போவதில்லை. அதை பாரதத்தின் பெருமைக்குரிய பிரதமரே வெளிப்படையாக உலகத்திடம் சொல்லியுள்ளார். இந்தியாவிடம் சொல்வது மட்டுமல்ல, உலகத்திடமே சொல்லியுள்ளார். உலகமே, நாங்கள் எங்கள் நாட்டில் தாக்குதல் நடத்திய, எங்கள் இறையாண்மையை தொட்டு பார்த்த எவனையும் எங்கு சென்று ஒளிந்தாலும் விடப்போவதில்லை. அவர்களின் ஆணிவேர் வரை பறித்து வீசாமல் நாங்கள் நிறுத்த மாட்டோம் என்று சொல்லியுள்ளார் நமது பிரதமர். இப்போது இந்தியா எடுத்துள்ள சிந்து நதி நீர் ஒப்பந்த ரத்து விஷயமே மிக பெரும் அடியாகும் பாகிஸ்தானுக்கு. சிறிது கால அவகாசத்தில் அந்த நாட்டு ஆட்சியாளர்கள் மற்றும் இராணுவத்திற்கு எதிராக அங்குள்ள மக்கள் கொந்தளித்து எழுவார்கள். அப்போது பாகிஸ்தான் எவரது தாக்குதலும் இல்லாமல் சுயமாகவே அழிந்து போகும். அதனால் முதலில் அதற்கான வேலைகளை பார்த்து வைத்து விட வேண்டும். ஏனென்றால் போர் தொடங்கிவிட்டால் பின்னர் உலக நாடுகளும் சர்வதேச அமைப்புகளும் நிச்சயம் சமாதான பேச்சிற்கு வருவார்கள். அப்போது நாம் பாகிஸ்தானை போல் நடந்து கொள்ள முடியாது.
உலக நாடுகளின் நட்பு ரீதியான முயற்சிகளுக்கும் அவர்களது வேண்டுகோள்களுக்கும் மதிப்பளிக்க வேண்டிய அவசியம் ஏற்படும். அவ்வாறு நாம் உலக நாடுகளை மதிப்பதால் தான் இரு நாடுகளுக்கிடையே நடக்கும் போரை நிறுத்தி வைத்துவிட்டு நமது குடிமக்களை காப்பாற்றி கொண்டு வர முடிந்தது பாரதத்தினால். எனவே நாம் பாகிஸ்தானை அடிக்கும்போது பஞ்சாயத்துக்கள் தொடங்கிவிடும். அப்போது நாம் மற்ற நாடுகளுக்கு செவிசாய்க்க வேண்டும். நமக்கு உலகம் முழுவதும் பெருமளவில் வர்த்தக உறவுகள் உள்ளன. அதனால் போருக்கு முன்பாகவே பாகிஸ்தான் சுயமாக அழிந்து போவதற்கான வேலைகளை செய்து வைக்க வேண்டும் என்ற நோக்கத்திலான நடவடிக்கைகள் தான் இப்போது நடப்பவையெல்லாம். அதில் மிகப்பெரிய ஒரு தாக்குதலாகும் சிந்து நதி நீர் பகிர்மான ஒப்பந்தத்தை ரத்து செய்த நடவடிக்கை. அதன் தாக்கம் இப்போது தெரியாவிட்டாலும் சிறிது காலத்தில் அங்குள்ள மக்கள் ஆட்சியாளர்களை விரட்டி விரட்டி அடிக்கும் போது புரிய வரும் நமது மக்களுக்கும். இப்போது இந்தியா உடனடியாக பாகிஸ்தானை தாக்கவில்லை என்ற கோபம் சிலருக்கு இருப்பதை காண முடிகிறது. ஆனால் தனி மனிதர்களாக நாம் கருதுவது போல் அல்லது நாம் உணர்ச்சி வசப்படுவது போல் அல்ல ஒரு நாடு தொடர்பான விஷயம். எனவே பாகிஸ்தானுக்கு எந்த வகையிலும் அழிவு நிச்சயமாகிவிட்டது. அது யாரேனும் அடித்து அழிப்பதா அல்லது அந்த நாடே தற்கொலை செய்து கொள்வதா என்பதுதான் விஷயம். அந்த நாடு நிச்சயம் அதுவாகவே காணாமல் போகும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.